மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீயும் வந்து சேரும் மாயமென்ன என்னவோ செய்கிறாய் நீ.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம ரொம்ப அழகான கம்மல்கள், டாலர் செயின், ஹாரம், வளையல் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த சூப்பரான ஐம்பொன் மிடில் ஹாரம் தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்கிட்ட Necklace மாதிரியும் இல்லாமல் ரொம்ப லாங் ஹாரம் மாதிரியும் இல்லாமல் மிடில் போடுற மாதிரி ஏதாவது காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 இன்ச்சு வரும் பாருங்கள். ஒரு தின் Necklace போட்டு நீங்கள் இது மட்டும் போட்டால் கூட ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ரொம்ப லெங்க்த்தியாக இல்லாதனால நீங்கள் வந்து சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சாரீ கட்டினா கூட நீங்கள் சிம்பிளாக இது மட்டும் போட்டாலே பார்க்குறதுக்கு அவ்வளோ கிராண்டியரான ஒரு லுக்கில் இருக்கும். நல்ல ஒரு பெரிய pendant with full white stone பாருங்கள். இது பேக் க்ளோஸ்டில் இருக்கும். Full and full premium quality ஐம்பொன் மிடில் ஹாரம் இது. ரொம்ப அழகான இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப ரேர் கலெக்ஷன்னே சொல்லலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது அப்படின்றவங்க கண்டிப்பாக கார்னரில் பாருங்கள், DF1 number போட்டிருப்பேன். அது அந்த நகைக்கான நம்பர். அந்த நம்பரை நீங்கள் ஜஸ்ட் Whatsappல மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான ஜிமிக்கி. இது லாஸ்ட் டைம் கேட்டப்போ ஸ்டாக் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அகைன் ரீஸ்டாக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப பேர் ரொம்ப பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. ரொம்ப அழகான ஒரு மைக்ரோ பிளேட்டட் கம்மல் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் உங்களுக்கு பார்டராக வரும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து இருக்கும். நிறைய பேர் ஃபோட்டோலாம் போட்டிருந்தீங்க, ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக எடுப்பாக, ரொம்ப அழகாக எடுத்து காட்டும். ஸோ இந்த சூப்பரான இந்த மைக்ரோ பிளேட்டட் கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இது குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கும். அந்த ஸ்டோன் குவாலிட்டியுமே நீங்கள் பார்க்கும்போது தெரியும் நார்மல் லைட்டிங்லேயே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த AD stone கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்குது பாருங்கள். ஒயிட் ஸ்டோனில் கீழே மட்டும் உங்களுக்கு முத்து வரும். ரொம்ப அழகான ஒரு கம்மல். இந்த மாதிரியான பெரிய ஜிமிக்கெலாம் போடும்போது நீங்கள் ஷார்ட் டாலர் செயின் ஒன்று போட்டு சிங்கிள் பிளேட்டில் சாரீ கட்டினீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே பார்த்துருக்கதோ சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி மைக்ரோ பிளேட்டட் கம்மல் தான். சேம் பேட்டர்ன் உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன் குவாலிட்டிலாம் நீங்கள் கிட்ட பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ அழகாக இருக்கும். இது green colour, white, ruby colour எல்லாமே வரும். கீழே உங்களுக்கு முத்து வரும். ரொம்ப சூப்பரான ஒரு கம்மல். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாமே வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். Whatsappல கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால்ஸ் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியாது. மெசேஜ் போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஏதாவது பேசணுன்னா கூட கண்டிப்பாக ஆடியோ அனுப்புங்க, நான் கேட்டுட்டு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் இங்கே பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு ரேரான கலெக்ஷனே சொல்லலாம். எனக்கு ஒருத்தங்க மெசேஜ் கூட போட்டிருந்தாங்க, ஃபுல் ஒயிட்டில் பிளாக் வச்ச மாதிரி வருமான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு மிடிலும் பிளாக் ஸ்டோன் வரும். கீழே ஜிமிக்கி போர்ஷனில் உங்களுக்கு அழகாக ஒரு சர்க்கிள் ஃபுல்லாக உங்களுக்கு பிளாக் ஸ்டோன்ஸ் வருது. அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ஈவினிங் பார்ட்டி அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் நீங்கள் ஒரு பிளாக் கலர் சாரீ கட்டுறீங்கன்னா அதுக்கெலாம் இந்த மாதிரி ஒரு கம்மல் போட்டிங்கன்னா போதுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஒரு அற்புதமான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். ரொம்ப அழகான ஒரு பெண்டன்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஸ்டோன் ஒர்க் இருக்குது பாருங்கள். ஒரு தூரத்துலேருந்து பார்த்தா கூட உங்களுக்கு அந்த பூக்களுக்கான டிசைன் வந்து அவ்வளோ அழகாக தெரியுது. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் ஹேங்கிங்கில் வரும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ வந்து கிராண்டியராக இருக்குது. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு 30 இன்ச்சஸ் செயினில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த செயின் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குது. இந்த மாதிரியான டாலர் செயின்ஸ்லாம் போடும்போது நீங்கள் சிங்கிள் லேயர் Attigai ஒன்று போட்டிங்கன்னா போதுங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டாலரில் வந்து 187 ஸ்டோன்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் வித் 30 இன்ச்சஸ் செயின் இது. இந்த செயின் பேட்டர்னுமே நிறைய பேருக்கு பிடிக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன் அது. இதிலே பாருங்கள் ஃபுல் ஒயிட்டும் இருக்குது. நீங்கள் எது பிடிச்சிருந்தாலும் அதை வாங்கிக்கலாம். இந்த ஆரமுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரியான டாலர்ஸ் நீங்கள் போட்டு தர சொன்னால் கண்டிப்பாக நான் போட்டு தருவேன். அதுக்கான விலையை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நீங்கள் பண்ணும்போது நான் சொல்கிறேன். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய ஐம்பொன் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டிசைனே சொல்லலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பூக்கள் இருந்துட்டு நடுவில் ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரியான டாலர் செயின்ஸ்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி குறைந்த விலையில் வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் வாங்க முடியும். கண்டிப்பாக ஒரு ஷாப்லலாம் போய் வாங்க போனீங்கன்னா என்ன விலை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு கடைக்காகிற செலவை வந்து நாங்கள் வந்து பொருட்கள் மேலே ஏற்றி வைக்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. அதனால தான் ஆன்லைனில் இவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியுது. 30 இன்ச்சஸ் சூப்பரான ஒரு செயினில் போட்டிருக்கேன். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ். சூப்பர் குவாலிட்டியான ஒரு ஐம்பொன் டாலர் செயினே சொல்லலாம். இந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு ஐம்பொனில் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணுறாதீங்க. இவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் வந்து நான் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு 30 இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பவுமே தெரியும், டாலர்ஸ் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொனில் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டில் தான் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் செயின்ஸ் வாங்கினாலுமே உங்களுக்கு செயின் ஐம்பொனில் இருக்காது. எங்கள் கிட்ட வாங்குற செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி மைக்ரோ பிளேட்டில் இருக்கும் அண்ட் ஃப்ரெஷ்லி மேனுஃபேக்சர்ட். எல்லாமே யூஸ்டு செயின்லாம் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக சுட சுட மேனுஃபேக்சர் பண்ணி வரக்கூடிய செயின்ஸ் எல்லாமே நல்ல வித்து சீலோட ரொம்ப குவாலிட்டியான செயின்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறங்க ஒரு அழகான ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த அழகான ஐம்பொன் டாலர் செயின் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. Full white stone dollar chains எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட் டைமில் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்லாம் நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாகவே நீங்கள் மாறிடுவீங்க. இதுவுமே ஒரு சூப்பர் டிசைன் 30 இன்ச்சஸ் செயினில் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து ஃபேன்சி பேங்கிள் காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஃபேன்சி பேங்கிள். இது ஃபுல்லாக உங்களுக்கு முத்து டிசைன்லையும் அங்கங்கே உங்களுக்கு ரூபி அண்ட் க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ்லேயே இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது அந்த ஃப்ளவர் டிசைனோட. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் டைம் ஃபங்க்ஷன் பார்ட்டிஸ்க்குலாம் போட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வளையலோட விலையே வந்து 350 ரூபாய் தான். இதெல்லாம் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதெல்லாமே உங்களுக்கு new year offer and Pongal offer இது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்டதுனால தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைக்கு போய் வாங்க போனீங்கன்னா இது விலை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு ஆன்லைனுங்கிறனால தான் உங்களுக்கு இவ்வளோ விலை குறைந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கம்மல், வளையல், டாலர் செயின் Attigai நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான், ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் முத்து வரக்கூடிய ஒரு மேட் ஃபினிஷிங் பேங்கிள் தான். நிறைய பேர் மேட் ஃபினிஷிங் கலெக்ஷன் காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் உங்களுக்கு ஃபேன்சி டைப் இதெல்லாம் காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப அழகான ஒரு ஃப்ளெக்சிபிள் டைப்பில் சூப்பரான ஒரு பேங்கிளுங்க இது.
உங்கள் வீட்டில் காலேஜ் கோயர்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பேங்கிள்ஸ்லாம் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப அழகாக காலேஜ் ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷனுக்குலாம் ரொம்ப அழகாக போட்டு போகலாம். ஃபுல்லாக உங்களுக்கு முத்து வந்துட்டு ரெண்டு பக்கம் உங்களுக்கு கோல்டு டிசைன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எல்லா பேங்கிள்ஸுமே காமிச்சிருக்கேன். ஸோ எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி, அதாவது வீட்டுக்கு பார்சல் கொண்டு வந்து கொடுக்குறவர்கிட்ட நீங்கள் காசை கொடுத்துட்டு பார்சல் வாங்கிக்கலாம். அந்த ஃபெசிலிட்டி உங்களுக்கு எப்போவுமே இருக்குது. மெசேஜில் இருக்கா இருக்கான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக அந்த ஃபெசிலிட்டி எப்போவுமே இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் தான். நீங்கள் பார்த்த ஆரம் செட்டுக்காக இருக்கட்டும், இல்லை அட்டிகைகளுக்கு, இல்லை டாலர் செயின்ஸ்க்குலாம் ரொம்ப அழகாக பேர் பண்ணி போடக்கூடிய ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்கக்கூடிய இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு வெறும் 190 ரூபாய் தான். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் எப்போ தான் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேம் பேட்டர்லேயே உங்களுக்கு பாருங்கள், இது வந்து ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு நடுவில் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் இருக்கும். இந்த மாதிரியான கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே போடலாம். உங்கள் வீட்டில் பெரியவங்களேருந்து சின்னவங்களேருந்து யார் வேணாலும் போடலாம். ஈவன் பார்த்தீங்கன்னா இது வந்து லெக்கங்கா மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் கூட இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பெண்கள்கிட்டயுமே இருக்க வேண்டிய ஒரு பெஸ்ட் கலெக்ஷனே சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த அதே மாதிரியான பேட்டர்ன் தான். இதில் எல்லாமே உங்களுக்கு ஸ்டோனோட டிசைன் தான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ இது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு காம்போ ஆஃபரும் இருக்குது. உங்களுக்கு நெக்ஸ்ட் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த காலத்தில் கம்மல், வளையல், டாலர் செயின், அட்டிகைன்னு எல்லாக்கிட்டையுமே கண்டிப்பாக ஒரு ஃபுல் செட் இருக்கணும். நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ்க்குலாம் இந்த காலத்தில் நீங்கள் கோல்டு ஜுவல்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறது கண்டிப்பாக சேஃப்டியே கிடையாது. ஸோ இந்த நகை பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பர் பெஸ்ட் காம்போ ஆஃபர்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்த கம்மல்களில் நீங்கள் ரெண்டு கம்மல் எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு சும்மா ஏதோ ரெண்டு கம்மல் காமிச்சிருக்கேன். நீங்கள் எந்த கம்மல் வேணால் ரெண்டு கம்மல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேட்டர்னில் இந்த பேட்டர்னில் நீங்கள் எடுக்கக்கூடிய எனி டூ கம்மல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து 360 ருபீஸ் தான் வரும். ஸோ இதை ஒரு கம்மல் வாங்க போனீங்கன்னா 119 போது இது வந்து நீங்கள் ரெண்டு கம்மல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 360யும், மூணு கம்மல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 530 ரூபாய் இருக்கும். ஒரே கம்மல் தான் எடுக்கணும்ல, நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த பேட்டர்னில் நீங்கள் மூணு கம்மல் வாங்கிக்கோங்க. ஸோ நீங்கள் தனியாக வாங்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து அதை உங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்த்துட்டு உடனே வாங்க முடியும். 2-3 வீக்ஸ் கழிச்சு வரும்போது ஸ்டாக் சோல்ட் ஆயிடுச்சுன்னா அகைன் ரீஸ்டாக் பண்ணதுக்கப்புறம் தான் கொடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.